Hi hello, welcome back to our channel Anitha Viji. இன்றைக்கி என்னென்னா, நாம் எதிரிகளை விட துரோகிகள் கிட்ட ரொம்பவே கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா எதிரிங்க என்ன பண்ணுவாங்க, நம்ம கிட்ட நின்று பேசுறதுக்கு கூட தகுதி இல்லாமல் ஓரமாக ஒதுங்கி நின்றுட்டு நாம் என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோம் அப்படின்னு நம்மளை வாட்ச் பண்ணுவாங்க. அப்படி முடியல அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா, யாராவது ஒரு சில ஆட்களை உசுப்பி விட்டு தூது விட்டு நம்மளுடைய நிலவரத்தை வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கிடையில் நமக்கு வந்து ஏதாவது பிரச்சனையை உண்டு பண்ண பார்ப்பாங்க. அப்படி இல்லைன்னா பில்லி சூனியம் ஏவல் இந்த மாதிரியெல்லாம் ஏவி விட்டு நம்ம அழிஞ்சு போகிறத அவங்க கண்குளிர பார்ப்பாங்க. இவங்க தான் வந்து எதிரிகள் இல்லையா? துரோகிகள் என்ன செய்வாங்க அப்படின்னா, நம்மளுடைய எதிரிகள் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களையும் நமக்கு செய்து நாமளே எதிர்பார்க்க மாட்டோம், இவன்லாம் போய் இப்படி செய்வானா நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க தான் பார்த்தீங்கன்னா நமக்கு குழியே தோண்டி வச்சுருப்பாங்க. எப்படா நம்ம அந்த குழிக்கிட்ட வருவோம், அப்படியே தள்ளி அப்படி புதைச்சி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேரத்தை காலத்தை எதிர்பார்த்து நின்றுட்டுருப்பாங்க. அவங்க தான் பார்த்திங்கன்னா துரோகிகள். அப்போ எதிரிகள் கிட்ட நாம் 100% கவனமாக இருக்கிறோம் அப்படின்னா, துரோகிகள் கிட்ட 200% கவனமாக இருக்கணும்.